தாராபுரத்தில் உழவர் உழைப்பாளர் கட்சி பொங்கல் விழா தீர்மானங்கள் நிறைவேற்றும் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அழகநாச்சியம்மன் திருமண மண்டபத்தில் உழவர் உழைப்பாளர் கட்சி மற்றும் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் பொங்கல் விழா மற்றும் உழவர் தின குடியேற்று விழா நடைபெற்றது உழவர் உழைப்பாளர் கட்சி மற்றும் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவுக்கு சேலம் தலைமை வகித்தார் பாரதிய ஜனதா கட்சி மாநில விவசாய அணி தலைவர் நாகராஜ் தாராபுரம் பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் எஸ் கே கார்வேந்தன் முல்லை வகித்தனர் இந்த விழாவில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன அதில் கறி பனை உரிமையாளருக்கு கிலோ ஒன்றுக்கு ஆறு ரூபாய் தரும் கோழிப்பனை நிறுவனங்களுக்கு இருபது ரூபாய் கேட்டு கோழி உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர் ஈசனை கைது செய்ததை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றினர் அதன் பிறகு உற்பத்தி நிறுவனங்கள் உரத்துடன் இணை உரங்களை கட்டாயப்படுத்துவதை தடுத்து விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள் மட்டும் கிடைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சின்ன வெங்காயம் அதிகமாக உற்பத்தியாகும் மாவட்டங்களில் விவசாயிகள் நஷ்டமடையாமல் இருக்க நிரந்தர வெளிநாட்டு ஏற்றுமதி அனுமதி வழங்க வேண்டும் அமராவதி பாசன பகுதியில் விளையும் மக்காச்சோளத்துக்கு குவிண்டால் நான்காயிரம் விலை நிர்ணயம் செய்து அரசை கொள்முதல் செய்ய வேண்டும் காட்டு பஞ்சிகள் பயிர்களை சேதப்படுத்துவதை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் வனத்துறை இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசு நீரணி நெல் கொள்முதல் நிலையங்களில் பாதுகாப்பான சேமிப்பங்கள் அமைத்து இடைத்தரகள் என்று நேர்மையான கொள்முதல் நடைபெற வேண்டும் அமராவதி அணையிலிருந்து வீணாகும் ஒரு நீரை உப்பார் அணைக்கு கொண்டு செல்ல சிறப்பு திட்டம் அமல்படுத்த வேண்டும் தக்காளி மிளகாய் பயிர்களை தாக்கும் வைரஸ் நோய் குறித்து தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண்மை பல்கலைக்கழகம் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் காங்கேயம் வனச்சரக அலுவலகத்தை தாராபுரத்தில் அமைக்க இடம் ஒதுக்க வேண்டும் விரைவு மின் இணைப்புக்கு கட்டணம் செலுத்திய விவசாயிகளுக்கு வரிசைப்படி மின் இணைப்பு வழங்க வேண்டும் இந்த தீர்மானங்கள் அனைத்தும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது தாராபுரம் தவச நீர் செய்தியாளர் முனியப்பன் எனவே நாம் இல்லத்திலே என்றும் நாம் கலந்துரையாடி கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் தான் ஆக அந்த ஆளுமைகள் கருத்துக்களைய எதிர் விளைவிப்பை கவலைக்கூடாது நமது தலைவர் மாமலை பாலு அவர்கள் சொன்னது அரசு அதிகாரியாக இருந்தாலும் பணி நிறைவு கட்டிக்கிறேன் பணி நிறைவு பெற்றாலும் இன்றைக்கும் உழவின் உலகமாகவே பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் எப்படி ஒவ்வொரு வழிகளும் டவ உற்பத்தி விரைன்ற அல்லது வாங்கி வைக்கின்ற அந்த பொருளுக்கு அந்த விளைவுகளுக்கு அந்த விலை நிர்ணயம் செய்யக்கூடிய உரிமை உடவருக்கும் அந்த உரிமை என்று கேட்கவில்லை உரிம அந்த அந்த விலை நிர்ணயம் செய்யக்கூடிய உரிமையை இந்த உடவருக்கும் நீங்க இந்த உடாமின் மாமாவு அடுத்து தமிழக காங்கிரஸ் இனிமையான காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அறிவித்திருக்கிறார்கள் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று பணிவாக வாங்கி கொள்கிறேன் அடுத்து நம்ம அன்புக்குரிய அண்ணன் கார்வன் அவர்கள் பேசுவாங்க ஒரு மிக அருமையான ஒரு அரசியல்வாதி அவருடைய எல்லாம் நான் கேட்டிருக்கேன் பலமுறை இங்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஒரு பேச்சை கேட்கறதுக்கு தை திருநாள் உழவர் திருநாளில் காணும் பொங்கல் திருநாள் அன்று உழவர் பொங்கல் விழா கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த கூட்டத்தில் விவசாய விளை பொருள்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறோம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் அள்ளி கொடுப்பதோடு நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி அஞ்சு நாட்கள் ஆக்கி அறுபது நாட்கள் விவசாயத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை ஏற்றி இருக்கிற பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு இந்த கூட்டம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது மேலும் விவசாயிகள் விளைபொருளுக்கு விலையில்லாத கட்டுப்படியை விலையில்லாத காரணத்தால் தான் விவசாயிகள் கடன் கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது எனவே விவசாய தொழிலுக்கு பெற்றிருக்கிற அனைத்து கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்று கூட்டம் கேட்டுக்கொள்கிறது மேலும் விவசாய உற்பத்தி பொருள் கட்டுப்படியாக விலை வேண்டும் கடனை ரத்து செய்ய வேண்டும் இயற்கை விவசாயத்தை மோடியவர்கள் மிகவும் வலியுறுத்துகிறார்கள் கோவையில் அவர் பேசுகிற பொழுது ஒவ்வொரு விவசாயியும் ஒரு ஏக்கராவது இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் அதுதான் இந்த நாட்டுக்கும் மனித உடலுக்கும் மண்ணுக்கும் நல்லது என்று சொன்னார்கள் அதே போல இயற்கை விவசாயம் செய்கிற விவசாயிகளுக்கு இடுபொருள் மானியமாக ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று மோடிஜி அவர்களை மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம் அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு குளம் குட்டைகள் சீரழிந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு புதர் மண்டி கிடக்கின்ற நிலையை மாற்றி குட்டைகள் தூர்வாரப்பட வேண்டும் குட்டைகள் ஆழப்படுத்தப்பட வேண்டும் இன்றைக்கு பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற தலைவர் ஈசன் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது நன்றி வணக்கம் தாவிட மாடல் அரசியல் தலையீடு இல்லாத இயக்கமோ இல்லாத துறையோ இல்லாத வேலையோ கிடையாது கட்டாயமாக அரசியல் தலையீடு இருக்கிறது அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று அரசியல் தலையீடு என்பது இலைமறை காய்மறை இருக்கும் அது தவிர்க்க முடியாது ஆனால் கடை முன்னாலே வந்து ஒவ்வொரு கட்சிக்காரன் நின்று கொண்டு இந்த மூவாயிரம் பணத்தை ரேசன் ஊழியர்களிடம் வாங்கி பொதுமக்கள் கையிலே கொடுத்து இந்த பணம் கொடுக்கிறோம் மருந்து சொல்லுகின்ற அந்த அரசியல் தலையீடு மிக கடுமையானது கொடுமையானது காலத்திலே வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றுகின்ற ஏமாற்றுகின்ற நாடகத்தை திராவிட மாடல் ஆட்சி நிறைவேற்றி நடத்தி கொண்டிருக்கிறது போராடுகின்ற அனைத்து மக்களையும் அழைத்து பேசி அவருடைய கோரிக்கைகளை ஓரளவுக்காவது நிறைவேற்றி அவர்களை திருப்திப்படுத்துகின்ற நிலையை விட்டுவிட்டு அவர்களை கிள்ளுக்கீரைகளாக நினைத்து அவமதிக்கின்ற கைது செய்கின்ற அந்த அநியாயத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் அவருடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் கூட்டணி இன்பாக்டு சொல்ற கூட்டணி அமைய மாதிரி தெரியல இன்னும் ராகுல் காந்தி ஒரு முடிவு தெரிவிக்கல இப்ப கூட்டத்தை கூட்டிட்டு இருக்காரு அதே காங்கிரஸ் எந்த பக்கம் போறதுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க அவங்களும் காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்கோ அதை நோக்கி எடுக்க போறாங்க அதனால இந்த திராவிட மாடல அரசுக்கு எதிராக மக்கள் இருக்கிறாங்க கட்சிகள் இருக்குதோ இல்லையோ மக்கள் எதிராக இருக்கிறார்கள் மக்கள் கூட்டணி பக்கத்துல கட்சிகள் போகும் அதனால இன்னைக்கு பல கட்சிகள் எங்க வரலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க இன்றைய நிலைமையில மக்களுடைய மனநிலையை பார்க்கின்ற பொழுது பல கட்சிகள் எங்களுடைய ஜனநாயக என் கூட்டணியோடு வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது வெற்றி பெற அதனால இந்த இன்றைக்கு நிலைமையில பாத்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை தவிர்த்து திமுக குடும்பத்தை தவிர்த்து வேற யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற நிலைமை ஒட்டுமொத்தமாக திமுக எதிராக இருக்கிறார்கள் அந்த நிலைமையில் மாற்றம் கூடியவரைகளை வரும் தேர்தலுக்கு முன்னதாக மிகப்பெரிய மாற்றத்தை குறிப்பா இருபத்தி மூணாம் தேதி மினிஸ்டர் வராரு அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் எல்லாருக்கும் மேலையும் தான் விவசாயிகள் மேலிருந்து சாதாரணமா காவல்துறை அதிகாரிகள் மீது இருந்து யாரெல்லாம் திமுக மாடலுக்கு எதிராக பேசுகிறார்களோ அத்தனை பேரையும் அடித்து துவைக்கின்ற வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது அதுல மாற்று கருத்து கிடையாது அதுதான் ரவுடித்தனம் இன்னும் சொல்ல போன பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது இப்ப தனிப்பட்ட தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க